அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஆண்டாள் இன்னைக்கு பாசுரமான கீச்சு கீச்சென்னங்கும் அதுல வந்து ஆணைச்சாத்தன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு பறவை, ஏன் அந்த பறவையை வந்து குறிப்பிடுறா அப்படிங்கிறத பார்க்கும்போது நாம அதாவது வேத சாஸ்திரங்கள்லாம் சொல்றது எம்பெருமானை நாம் அறிந்து கொள்ள முடியாது, எம்பெருமானை நாம் சொல்ல முடியாது, அது ஒண்ணு. இன்னொரு கருத்து வந்து செய்யாதன செய்யும், பெரியோர்கள் என்ன செய்தார்களோ அதை தான் நாம செய்யணும், புதுசு புதுசா எதுவும் செய்யக்கூடாது. வேதங்கள் அழகா சொல்லிட்டு, ஆனா எம்பெருமானை என்னாலேயே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உண்மையா எம்பெருமானை உணர்ந்தது. இந்த ஆனைச்சாத்தன்ற பட்சி என்ன பண்ணிது, அதை வந்து பரத்வாஜ பக்ஷி அப்படின்னு சொல்றோம். பரத்வாஜர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய வாழ்நாளில் எல்லா வேதங்களையும், மூன்று வேதங்களையும், ரிக் யஜுர் சாம மூன்று வேதங்களையும் கற்று தேர்ந்து விட வேணும் அப்படின்னு நினைக்கிறார். முதல்ல ஒரு நூறு வருஷம் அவருக்கு ஆயுள் கொடுக்கப்பட்டது. அந்த நூறு வருஷம் வேதத்தை படிச்சுட்டே இருக்கார், படிச்சுட்டே இருக்கார். நூறு வருஷம் முடிஞ்சுது. அப்போ இந்திரனை பார்த்து சொன்னார், எனக்கு இன்னும் ஆயுள் வேணும், நான் இன்னும் வேதங்களை படிச்சு முடிக்கல அப்படின்னார். இந்திரனும் ஆஹ் நூறு வருஷம் கொடுத்து வெறும் வேதத்தையே படிச்சு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இன்னொரு நூறு வருஷத்தை கொடுத்தார். இரண்டாவது நூறு வருஷம், அதாவது இருநூறு வருஷம் முடிவிலும் அதே நிலைதான் இருந்தது. வேதங்களை அவரால் முழுமையா படிச்சு முடிக்கவே முடியல. இந்திரன் கிட்ட சொல்றார், இன்னும் ஒரு நூறு வருஷம் கொடுங்கன்னு கேட்டு வாங்குறார். முந்நூறு வருடங்கள் முடிந்தன. முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்திரன் கேட்கும்போது மறுபடியும் இன்னொரு நூறு வருஷம், அதாவது நானூறாவது வருஷத்துக்கு கேட்கும்போது தான் இந்திரன் அழைச்சின்னு போறான். ஒரு மூணு மலைகளை காமிக்கிறான். மூணு மலைகள், இது ரிக்மலை, இது யஜுர்மலை, இது சாமமலை அப்படின்னு மூன்று வேத மலைகளை காமிக்கிறான். அந்த பரத்வாஜருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஓ, இவ்வளோ பெருசா, அப்போ நான் இத்தனை மலையை முடிச்சிருக்கேன், ஒரு ரெண்டு மலையாவது முடிச்சிருப்பேனா அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்திரன் வந்து ஒரு கையில ஒரு கைப்பிடி மின்ன மண்ணை எடுத்து காமிச்சு, சுவாமி நீங்க படிச்சது இவ்வளவுதான், படிக்க வேண்டியது இந்த மாதிரி மலை அளவு இருக்கு, கற்றது நீங்கள் கற்றது இந்த கைப்பிடி மண் அளவு தான், கற்க வேண்டியது மலை அளவு அப்படின்னு சொல்றான். அப்போ நாம வந்து வேதங்கள்லாம் படிச்சு முடிச்சுட முடியும், தெரிஞ்சின்ற முடியும் அப்படின்றது இல்லை, எம்பெருமானையும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்றதும் இல்லை. நம்ம செய்ய வேண்டியது என்ன, முன்னோர் என்னென்னலாம் சொல்லியிருக்காலோ அதை செஞ்சு ஒழுங்கா இருந்தா போதும். அதைத்தான் இங்க பரத்வாஜ பக்ஷியும் செய்ததான். பரத்வாஜ பக்ஷி என்ன செஞ்சது, அவர் பரத்வாஜர் வேதம் சொல்லிட்டே இருந்தார். இது கூடவே வந்து இசையோட அந்த அவரோட வாய் வழியா சொல்லக்கூடியதற்கு இது கீச்சு கீச்சுன்னு அழகா அந்த வேதங்கள் தன்னுடைய ஒளி வடிவமாக கொடுத்து கொண்டே இருந்தது. அதனாலதான் அதுக்கு பரத்வாஜ பக்ஷி அப்படிங்கிறோம்.
எம் எப்படி நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறது இந்த பரத்வாஜ பக்ஷி செஞ்சு காமிச்சது. அதைத்தான் ஆண்டாளும் இங்கு கீச்சு கீச் என்றெங்கும் ஆணைச்சாத்தன் கலந்து காத்தால பேசுறது அந்த குருவி, அந்த ஆணைச்சாத்தன்ற பட்சி வந்து பேசுறது, அதனால அது பொழுது விடிந்து விட்டது. பரத்வாஜர் என்ன பண்ணார்? விமால எழுந்து விடியற்காத்தால எழுந்து வேதங்களை கற்றார். கற்கும் போது அந்த பட்சியும் கூடவே இருந்து கற்றது அப்படிங்கிறதையும் காட்டுகின்றாள். விடியற்காலைக்கு ஒரு எவிடன்ஸ், ஒரு அத்தாட்சியாக அந்த பரத்வாஜ பக்ஷி ஆணைச்சாத்தன் பேசுகின்றதுன்னு அந்த தோழியை எழுப்ப காட்டுகின்றார். அதைத்தான் இங்கு ஆணைச்சாத்தன்ற பட்சியை காமிச்சதுக்குண்டான உள்நோக்கம். எம்பெருமானை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது, முன்னோர் செய்தனவற்றை நாம் செய்ய வேணும் என்பதை காட்டுவதற்காக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
சூப்பர். நல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கா பாருங்க முதல்ல.
எதையோ ஆட்டின்னு இருந்த.